நமது ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, லக்னத்திலிருந்து பன்னெண்டு ராசிகளிலும் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருந்தால் அதற்கு என்ன பலன் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு குரூரமான ஒரு கிரகம், ஒரு முரட்டுத்தனத்துடன் கூடிய கிரகம். அதே மாதிரி கேதுவும் ஒரு பாவ கிரகம். இந்த செவ்வாயும் கேதுவும் இணைந்திருந்தால், இரண்டு பாவ கிரகங்கள் இணைந்திருந்தால் அதற்கு என்ன பலன் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ லக்னத்திலேயோ ராசியிலையோ, லக்னமாகவே வச்சுக்கலாம், லக்னத்திலேயே செவ்வாயும் ராகுவும் சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து உடம்புல ஏதாவது வியாதிகள் இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி எதிரிகளின் தொல்லை வந்து அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. எப்பயுமே எதிரிகளின் தொல்லை அதிகமாக இருக்கும் லக்னத்தில் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருந்தால். இரண்டாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருந்தால் அவர்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, திருடர்களின் பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். வீடுகளில் அடிக்கடி திருடு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பொருள்கள் திருடு போகிறதுக்கான வாய்ப்பு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாயும் கேதுவும் அந்த அமைப்பை கொடுப்பாங்க. அதே நேரத்தில் நெருப்பால் அவர்களுக்கு பீடை உண்டு. நெருப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல அவங்களுக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சத்துருவினுடைய, அதாவது எதிரிகளினுடைய தொந்தரவும் இருக்கத்தான் செய்யும். அது மட்டும் இல்லை, மேல் அதிகாரிகளின் கோபமான அந்த பார்வைகளை சந்திக்க வேண்டிய வாய்ப்புகள் ஏற்படும். அது கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அதே மாதிரி லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் இந்த செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருந்தால் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இருக்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் இருக்கும். லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருந்தால் எதிரிகளை வெல்லக்கூடிய அந்த ஆற்றல், அருமையான ஆற்றல் இருக்கும். முருகனின் கடவுள் முருகனின் அம்சம் அவர்களுக்கு இருக்கும். அவங்க வந்து முருகப்பெருமாளை நல்லா வணங்கி வந்தாங்கன்னா அவங்க காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையும், காரியம் கைகூடும் அவர்களுக்கு. மூன்றாம் இடத்தில் செவ்வாயுடன் சேர்ந்து கேது இருந்தால் முருகப்பெருமானின் அருள் அருள் நல்லா கிடைக்கும். அதே மாதிரி லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் இருந்தால் நான்காம் இடத்துல செவ்வாய் கேது இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னா துஷ்டர்களின் சேர்க்கை இருக்கும். துஷ்டர்னா எப்படின்னா தீய பழக்கங்கள் தெரிஞ்ச தீய பழக்க வழக்கங்கள் கொண்ட மனிதர்களின் சாகவாசம், அந்த அமைப்பு அவர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி அது சுகஸ்தானம் இல்லையா, அதனால் வயிற்று வலி பிரச்சனைகள் இருக்கும். வயிற்று வலி பிரச்சனை இருக்கும். பெண்களாக இருந்தால் மாதவிடாய் பிரச்சனைகள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் இந்த ராகுவும் கேதுவும், ஐந்தாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருந்தால் அதனுடைய பலன் எப்படி இருக்கும்? லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் என்பது பொதுவாக என்ன எப்படி சொல்லணும்னா புத்திரஸ்தானம். முதல்ல அதுக்கு ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். நமக்கு பிறக்கப்போகிற குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். உத்தியோகஸ்தானம் ஐந்தாம் இடம். இந்த இடத்துல இந்த கேதுவுடன் சேர்ந்து செவ்வாய் இணைந்திருந்தால் அவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா சத்ரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன விஷயம்னாலும் எதிரியை நினைத்து கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு அவர்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் புத்திர தோஷம் என்பது வேறு. புத்திர தோஷம் அப்படின்னா அது வந்து குழந்தைகளே இல்லாமல் போகிறதுக்கு பேர் தான் புத்திர தோஷம். இல்லை சில நாள்கள் கழித்து திருமணம் முடிந்து ஐந்து வருடம் ஆறு வருடம் திருமணம் முடிஞ்சு அஞ்சு வருஷம் வரைக்கும் குழந்தை இல்லைன்னா அதுக்கு வந்து குழந்தை இன்மை அப்படிங்கிறது கிடையாது. ஜோதிட விதிப்படி ஒரு திருமணம் முடிந்து ஐந்து வருடங்களுக்குள் குழந்தை இல்லை என்பது வந்து அவங்களுக்கு குழந்தை இன்மை இல்லை, குழந்தை இல்லைங்கிற அந்த குறைபாடு இருந்ததாக சொல்ல முடியாது. அதை வந்து ஐந்து வருடங்களுக்கு மேலே போனால் மட்டும்தான் அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கல அப்படிங்கிறத ஜோதிடம் ஒத்துக்கிடும். அதுக்கு முன்னால் வந்து அவங்களுக்கு புத்திர பாக்கியம் இது வரைக்கும் கிடைக்கலங்கிறதே சொல்லக்கூடாது. ஐந்து வருடங்கள் முடிந்து ஆறாவது வருடம் போகிறப்போ தான் அந்த விஷயத்தை பற்றி பேசணும். அப்படின்னா திருமணம் முடிந்து ஐந்து வருடம் வரைக்கும் வந்து இந்த புத்திர பாக்கியம் நடந்தாலும் நடக்கலைனாலும் அது ஒரு பெரிய கூட கிடையாது. ஏன்னா இந்த ஐந்தாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருந்தால் புத்திர துக்கம் ஏற்படும். அதான் முக்கியமான விஷயம். புத்திர துக்கம் ஏற்படும். இந்த மாதிரி அமைப்பு உள்ளவர்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகளை வெளியிடங்களில் படிக்க வைக்கக்கூடாது, தன் கைவசம் வச்சுக்கணும். அதுக்காக தான் இந்த இன்னைக்கு இந்த சிலபஸே நம்ம தொட்டிருக்கோம். ஐந்தாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து செவ்வாய் இருந்தால் புத்திர துக்கம் ஏற்படும், பிள்ளைகளை பிரிய வேண்டிய அந்த அமைப்பு வந்துடும். அதனால் அந்த பிள்ளைங்களை வந்து அவங்கெல்லாம் பக்கத்திலேயே வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு. ஆறாம் இடத்தில் இருந்தால், ஆறாம் இடம் என்பது தாய் பிறந்த வீட்டினுடைய அமைப்பை சொல்லக்கூடிய இடம், தாய் மாமனுடைய இடம்.
ரோகஸ்தானம்னு பேர் அதுக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லக்கூடிய இடம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடம். ஆறாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருந்தால் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பற்றி பார்ப்போம். தங்க பொருள்கள் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. தங்கம் வாங்கி குமிக்கிறதுக்கான யோகம் உண்டு. ஆறாம் இடத்துல இருக்க கிரக கிரகம் மறைவு ஸ்தானம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து நல்லது செய்யாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆறாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக தங்கப் பொருள்கள் வீட்டில் சேர்வதற்கான யோகம் உண்டு. பாத்திரங்கள், அலுமினிய பாத்திரங்கள் கிடையாது, விலை உயர்ந்த பாத்திரங்கள், விலை உயர்ந்த பாத்திரங்கள், தாமிர தாமிர பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்கள் எல்லாம் சேர்வதற்கான யோகம் அவர்களுக்கு உண்டு. ஆறாம் இடத்தில் இந்த செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருந்தால். அதே மாதிரி ஆறாம் இடத்துல செவ்வாயும் கேது சேர்ந்தால் சத்துருக்களினுடைய பயத்திலிருந்து விடுபட்டுலாம், அவனுக்கு எதிரியே கிடையாது. ஆறாம் இடத்துல இந்த செவ்வாயும் கேதுவும் இணைந்திருந்தால் அந்த பயமே கிடையாது. அதே மாதிரி ஏழாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருந்தால் என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான மேட்டர் இருக்குது. ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அதே மாதிரி ஏழாம் இடத்துல கேது இருக்கிற ஒரு அமைப்பும் கொஞ்சம் தோஷம் உடையதாகவே எல்லாரும் பார்க்குறாங்க. அந்த மாதிரி பார்க்குறப்ப இந்த ஏழாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் இருந்தால் கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் சில குறைபாடுகளை உருவாக்கும், மனக்கலக்கம் இருக்கும். திருமணத்திற்கு முன்னாலேயே இந்த ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அந்த தாம்பத்திய தாம்பத்திய வாழ்க்கையை பற்றி சிறிது பயத்தை கொடுக்கும். அது அந்த காலத்தில் கரெக்டாக இருந்தது இந்த ஜோதிட ரீதியாக. அது இந்த காலத்தில் அது சரிக்கு வருமாங்கிறது தெரியல. ஏன்னா இருந்தாலும் நம்ம குருநாதர்கள் சொன்னதை வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியப்படுத்த வேண்டியது ஒரு கடமை. அதுக்காக அந்த விஷயத்தை சொல்கிறோம். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாயும் கேதுவும் கணவன் மனைவிக்குள் சிறு கலகத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கேதுவும் செவ்வாயும் என்ன செய்யும்? எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். அந்த ஆயுள் ஸ்தானத்தில் இந்த செவ்வாயும் கேதுவும் போயிருந்தால் என்ன செய்யும் அப்படின்னா உடலில் காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த தசா புத்திகளில் செவ்வாய் தசை கேது புத்தி, கேது தசை செவ்வாய் புத்தி காலங்களில் எட்டாம் இடத்தில் செவ்வாயுடன் கேது இணைந்திருக்கின்ற அந்த அமைப்பு உடலில் காயங்களை ஏற்படுத்தும். இரும்பினால் காயங்களை ஏற்படுத்துவதற்கான அமைப்பு உண்டு. இரத்த காயங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி தீயினாலும் பாதிப்பு ஏற்படும். அக்னி சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படும். அதே மாதிரி உடம்புல ரத்தப்போக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பெண்களாக இருந்தால் அந்த மாதவிடாய் காலங்களில் உடலில் பாதிப்புகளை அதிக அளவுக்கு ஏற்படுத்திவிடும். இந்த மாதிரி விஷயமெல்லாம் நடக்கும். உட அடிக்கடி அவங்களுக்கு வந்து மயக்கம் வர்றதுக்கான அமைப்பும் உண்டு. பித்த மயக்கம்னு நம்ம சொல்லுவோம், அது பித்த மயக்கம்தான். அந்த மாதிரி அமைப்பு உண்டு. எட்டாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருந்தால் அவர்களுடைய அந்த அமைப்பு, செவ்வாயினுடைய அமைப்பு வலுவாக இல்லாமல் இருந்தால் உடன்பிறப்பு உடன்பிறப்புகளுக்கு சிறிது பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உண்டு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஒன்பதாம் இடத்தில் இந்த செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருந்தால் என்ன செய்யும் அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். ஒன்பதாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருந்தால் உடலில் நோய்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு முக்கியமான ஒரு கேஸு கீஸு நடந்தாலும் அதில் தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்பு வந்துடும் அந்த காலகட்டத்தில். அதனால் அந்த காலகட்டத்தில் கேஸ் நடந்தாலும் முடிந்த வரைக்கும் இழுத்து கொண்டு போயிடணும் அந்த கேஸையும், முடிய விடக்கூடாது. இந்த செவ்வாய் திசை கேது புத்தி காலங்கள்லையோ கேது திசை செவ்வாய் புத்தி காலங்கள்லையோ ஒன்பதாம் இடத்தில் இந்த சேர்க்கை அமர்ந்து செவ்வாயினுடைய அமைப்பு வலுவாக இல்லை என்றால் அந்த காலகட்டத்தில் முக்கியமான விஷயங்கள் நடக்க வேண்டியிருக்கு, அந்த விஷயத்தை நம்ம முடிக்கணும் எப்படியாவது அப்படின்னா அந்த காலகட்டத்தை தேர்ந்தெடுக்க முடியாது. அதனால் அந்த கால காலகட்டத்திலேருந்து கொஞ்சம் ஒத்தி போடணும். தோல்வி ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்துடும். அதனால் அதை கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பத்தாம் இடத்துல இந்த கேதுவுடன் சேர்ந்த செவ்வாய் இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னா, பத்தாம் இடத்தில் கேதுவுடன் சேர்ந்த செவ்வாய் இருந்தால் வியாதி இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சத்துருக்களின் பயம் உண்டு. சத்துருக்களின் பயம் உண்டு. உடம்புல புண்ணு வர்றதுக்கான அந்த அமைப்பு உண்டு. அந்த சின்ன சின்ன புண்ணாக வர்றதுக்கு, உடம்புல சின்ன சின்ன புண்ணாக வர்றதுக்கான அந்த அமைப்பு உண்டு. கொஞ்சம் பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருக்கிற மாதிரி உடம்பெல்லாம் புண்ணாக வர்றதுக்கான அந்த அமைப்பு உண்டு. அந்த அலர்ஜி வந்தால் வரும்ல, அந்த மாதிரி பத்தாம் இடத்தில் இந்த கேதுவும் செவ்வாயும் இணைந்திருந்தால் அந்த அமைப்பு இருக்கும். திருடர்கள் வீட்டில் வந்து திருடிச் செல்வதற்கான அமைப்பு உண்டு. அதனால் வீடுகளில் அந்த செவ்வாய் புத்தி காலங்கள்லையோ கேது புத்தி காலங்களில் இந்த செவ்வாய் கேது இணைந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பில் இருக்கிறவங்க வீடை பத்திரமா வச்சுக்கணும். இல்லைன்னா வீட்டில் களவு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எதிரிகளால் தொந்தரவு உண்டு. அதே மாதிரி இந்த செவ்வாய் தசை பின்காலமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் தசை ஏழு வருஷம், அதே மாதிரி இந்த கேது திசையும் ஏழு வருஷம்தான். இப்போ இந்த செவ்வாயும் கேதும் தான் சேர்ந்து என்ன செய்யும் அப்படின்னு நம்ம அதை பேசிகிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு பேருடைய திசையிலும் இந்த சொல்லக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வரும். அந்த மாதிரி வர்றப்ப முற்பாதியில் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பத்தாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு, மற்றவங்களுக்கு அது சொன்ன சொன்ன மாதிரி தான் இருக்கும். இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது செவ்வாயும் முற்பாதியில் என்ன செய்யும்னா சத்துருக்களால் பீடைகளை ஏற்படுத்தும்.
எதிரிகளால் தொந்தரவு வரும், வழக்கில் தோல்வி அடையும். இந்த செவ்வாய் தசையாக இருந்தாலும் சரி, கேது தசையாக இருந்தாலும் மொதல் மூன்றரை வருஷம் முடிஞ்சு வச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது மூன்றரை வருஷம் பிற்பாதியில் காரிய வெற்றி நடக்கும், காரிய வெற்றி இருக்கும். என்ன காரிய வெற்றி, அவங்க என்ன தொழிலில் போய் இறங்குனாலும் அந்த தொழிலில் வெற்றி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செவ்வாய் தசை பிற்பகுதியில் கொடுக்கும். அந்த மாதிரி அமைப்பு உண்டு. அதே மாதிரி பதினோராம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய செ இந்த கேதுவும் செவ்வாயும் நல்ல லாபத்தை கொடுப்பார்கள். பூமி சம்பந்தமான விஷயங்கள் நல்ல யோகத்தை கொடுப்பார்கள். அயல் நாடுகளுக்கு சென்றாலும் அந்த யோகம் அவர்களுக்கு அள்ளித்தரும், செல்வாக்கை அள்ளித்தரும், பணத்தை அள்ளித்தரும், பொருள்களை நன்றாக வந்து சேர்க்கும். தங்கப் பொருள்கள் வந்து வீடு வந்து சேர்வதற்கான யோகம் உண்டு. இந்த மாதிரி விஷயமெல்லாம் உடல் நலன் பலமாக இருக்கும், ஆயுள் பலம், உடம்பு நல்லா கல் மாதிரி இருக்கும். பதினோராம் இடத்துல இந்த செவ்வாயும் கேதுவும் இணைந்திருந்தால் நல்ல உடலில் நல்ல ஊக்கத்தை கொடுப்பார், நல்ல சக்தியை கொடுப்பார். செவ்வாயினுடைய அமைப்பே என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தாம்பத்தியத்துக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய கிரகமே செவ்வாய் தான். அதே மாதிரி அந்த செவ்வாயோட சேர்ந்து கேதுவும் சேர்ந்து உட்கார்றப்ப அந்த உடல் வந்து நல்ல எஃகு மாதிரியான உடம்பு, அது நல்லா உடம்புல நல்ல ஆரோக்கியம், நன்றான வீரியம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வலுவாக இருக்கும். நல்ல ஆண்மை பொருந்திய ஆண்மகனாக இருப்பதற்கான யோகம் உண்டு பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும். இது பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு. பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னா, அவர் அந்த காலகட்டத்தில் இந்த செவ்வாய் ராகு இணைந்திருக்கிற அந்த ஜாதகங்களில் பன்னெண்டாம் இடத்துல இருந்திருக்கிற இருக்கிற ஜாதகங்களில் அந்த செவ்வாய் தசையோ கே கேது தசையோ இல்லை செவ்வாய் புத்தி கேது புத்தியோ வர்ற காலங்களில் தன்னுடைய கையில் உள்ள பொருள்களை இழப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்துக்கணும் அந்த காலகட்டத்தில். அதே மாதிரி உடலில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், உடம்புல உடல் பாதிப்புங்கிறது இருக்கும். அதை கொஞ்சம் உடம்பு நல்லா பார்த்துக்கணும். இன்னொன்று, செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் அவங்க வந்து யாரையுமே நம்ப மாட்டான். அப்பாவை நம்ப மாட்டான், அம்மாவை நம்ப மாட்டான், கட்டின பொண்டாட்டியை நம்ப மாட்டான். இதே அமைப்பு பொண்டாட்டிக்கு இருந்துச்சுன்னா கட்டின கணவனை நம்ப மாட்டான். சந்தேகத்தால் தன்னுடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடியவர்கள் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கேதுவும் அந்த செவ்வாயும். செவ்வாய் தோஷம்னு அதுக்கு பேர். அது என்ன செவ்வாய் தோஷம்? இப்படித்தான் இந்த மாதிரி ஒரு மனதினுடைய அமைப்பை இப்படி கொடுக்க போய் தான் அந்த தோஷம் ஏற்படுது. தோஷம் என்பது வந்து பாதிப்பு தான், அதுக்கு பேர் தான் தோஷம்னு சொல்கிறாங்க. அந்த பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன செய்யும்? அடுத்தது மேலே நம்பிக்கையே வராது. அது தாயாகவே இருந்தாலும் சரி, தாய்க்கு தெரியும் நம்ம பிள்ளை இப்படித்தான்னு. வெளியிலேருந்து நம்ம கெட்டு வந்த பிள்ளைக்கு தெரியுமா? கொஞ்ச காலத்துக்கு தெரியாது. அதே மாதிரி கட்டிட்டு வந்த கணவனுக்கு தெரியுமா?
இந்த பிள்ளை ஆரம்பத்துலேருந்தே இப்படித்தான் யாரையுமே நம்பாதுன்னு அவனுக்கு அது புதுசாக தெரியும். அந்த புதுசாக தெரிகிற காலகட்டத்தில் அந்த அந்யோன்யம் வர்றதுக்கு முன்னாலேயே இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வர்றதுனால ஒருவரை ஒருவர் நம்பாமல் இருந்துக்கிடுறது, அது கருத்து வேறுபாடுகளை உருவாக்கும். அதுக்கு தான் செவ்வாய் தோஷங்க. அது பார்வை தோஷம் தான், அது ஒன்றும் செய்யாது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் என்ன செய்யும் அப்படின்னா பணத்தை விரயம் செய்யும், என்ன உடலில் மயக்கங்களை கொடுக்கும், தசு புசுங்கிற மாதிரி ஒரு மயக்கத்தை கொடுக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்தால் என்ன மாதிரி இந்த மாதிரி கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை ரொம்ப வரும். நானாக கண்ணாடி போட்டிருக்கேன். அவங்களுக்கு வந்து இன்னும் ரொம்ப பலமான பாதிப்பு இருக்கும் கண்ணில், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் இருக்கிறவங்க நீங்கள் நம்புங்க, நம்பாமல் போங்க, அது வெளியே தெரியாமல் பார்த்துக்கோங்க, அது வரைக்கும் ரொம்ப நல்லது. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க வேண்டுமென்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னென்று கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. உங்களிடம் விடைபெறுவது ஜோதிடர் குரு பஞ்சாபகேசவன். நன்றி, வணக்கம்.